வணக்கம், welcome to சுவை 6. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா புளிச்சாதங்க, கொங்கு ஸ்டைல் புளிச்சாதம். சாதம் வந்து ஏற்கனவே மதியானம் வச்சுட்டு அந்த சாதம் மிஞ்சி போச்சுன்னா இந்த மாதிரி புளிச்சாதம் கிளறிக்கலாம், அருமையாக இருக்கும். இது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்தில் நைட்டே புளி வந்து கரைச்சி அதை ஊற்றி அப்படியே பெசரி வச்சிடணுங்க. அதை வந்து காலையில் தாளிக்கிறோம். எப்படி பாருங்கள், எண்ணெய் ஊற்றிக்கிட்டோம். நல்லெண்ணெய் இருந்தால் ஊற்றலாம், சூப்பராக இருக்கும். இல்லாட்டி கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் நிறையா தான் ஊற்றணும். கடுகு, உளுந்தம்பருப்பு, சீரகம், வெந்தயம், கருவேப்பில், வர மிளகா, சின்ன வெங்காயம் சேர்த்திக்கலாங்க. ரொம்ப ஈஸி இந்த சாதம் செய்கிறது. பழைய சோறு வேஸ்ட் ஆகாது. உங்கள் வீட்டில் எப்போயாவது ஒரு நாளைக்கு இந்த மாதிரி சாதம் செய்வோம், ரொம்ப அருமையாக இருக்குங்க. பாருங்கள், நிறையா வெங்காயம் சேர்த்திருக்கோம். எண்ணெயும் கொஞ்சம் நிறையா தான் சேர்த்திருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு எப்படி தேவையோ அந்த மாதிரி எண்ணெய் சேர்த்திக்கிங்க. எண்ணெய் வந்து இந்த அளவுக்கு ஊற்றுனதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அப்போ டேஸ்ட் வரும், அதுக்காக. இப்போ வந்து அந்த சாதத்தை போட்டு கிளறினோம்னா வேலை முடிஞ்சது. மஞ்சத்தூள் வேணுனாலும் சேர்த்திக்கலாம். நான் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துல. ரொம்ப அருமையாக இருக்குங்க. நல்லா பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு லஞ்சுக்கு இந்த மாதிரி சாதம் நிறைய டைம் கொண்டு போயிருக்கிறேன். என்னோட இந்த சுவை 6 ஈஸி கலர் கோலம், இல்லத்தரசி கோலம் அப்படிங்கிற 3 சேனல் வச்சுருக்கேங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.